கூலி படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து நடிகர் விஜயை வந்து அவமானப்படுத்துறதுக்காகவே ஒரு சில கருத்துக்களை சொன்னதாக சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக வந்து ரஜினி என்ன பேசினார், ஏன் அப்படி வந்து விஜய் ரசிகர்கள், விஜய் கட்சி நிர்வாகிகள் இன்றைக்கி பேச ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தலாம். ஆக்சுவலாக வந்து லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷனில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்துள்ள படம் கூலி. இந்த படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி உலகம் முழுவதும் மிகுந்த எதிர்பார்ப்போட ரிலீஸ் ஆகுது. சன் பிக்சர்ஸ் இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா கடந்த சனிக்கிழமை அன்னைக்கு நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் மிக பிரம்மாண்டமான முறையில் நடந்தது. ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் முன்னாடி இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் மற்றும் இசை வெளியீட்டு விழா நடந்தது. இந்த விழாவில் பேசுகிற ஒரு பேச்சு தான் இன்றைக்கி சர்ச்சையாக மாறி நிற்குது. ஆக்சுவலாக ரஜினி வந்து நிறைய விஷயங்கள் பேசினார். அந்த விஷயங்களில் வந்து குறிப்பிட்டும்படியாக இந்த விஷயம் வந்து விஜய் ரசிகர்களை ரொம்பவே புண்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் அவங்க தரப்பில் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து ஒரு மிகச்சிறந்த டைரக்டர். அவருடைய கெரியரில் பெஸ்ட்டு படங்களாக சொல்லி கைதி, மாநகரம், விக்ரம், கூலிங்கிற மாதிரி சொன்னார் ரஜினி. அது ஏன் அப்படி சொன்னார் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் தான் இப்போ ரொம்ப சென்சேஷனாக மாறி இருக்குது. ஆக்சுவலாக வந்து கைதிக்கு அப்புறம் மாஸ்டர் படம் பண்ணார். மாஸ்டர் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேன்ஸ் இதே உருவாச்சு லோகேஷ்க்கு. அதுக்கப்புறமா வந்து விக்ரம் நடந்து, விக்ரம்க்கு அப்புறம் வந்து லியோ படம் பண்ணார். லியோ படம் வந்து தமிழ வந்து தமிழக ஒரு வரலாற்றிலேயே வந்து வசூலின் உச்சமாக இருந்தது. ஸோ அப்படி இருக்கிறப்ப ஏன் இந்த ரெண்டு படத்தை வந்து வேண்டுமென்றே விஜயை அவமானப்படுத்தணும்னே விஜய் நடித்த ரெண்டு படங்களையும் ஸ்கிப் பண்ணிட்டு மிச்சம் இருக்க நாலு படத்தை ரஜினி மேடையில் பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபேன்ஸ், அதாவது விஜயனுடைய ஃபேன்ஸ் வந்து இதை இந்த விஷயத்தை எடுத்து இப்போ சோஷியல் மீடியாவில் ஒரு வைரலாக ஆக்கியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து அவர் எந்த அர்த்தத்தில் சொன்னாரோ இல்லை வந்து பேசணுங்கிறதுக்காக பேசினாரோ அப்படிங்கிற விஷயம் தெரியல. ஆனால் அவர் பேசினப்ப மாநகரம், கைதி, விக்ரம், கூலின்னு சொல்லி இதெல்லாம் வந்து லோகேஷனுடைய பெஸ்ட் படங்கள் அப்படிங்கிற மாதிரி போயிட்டாரு. இது வாண்டடாக பேசினாரா இல்லை மறந்து போய் பேசினாரா அப்படிங்கிற விஷயம் தெரியல. ஸோ இது ஒரு விஷயம் அவங்கள்ட்ட வந்து ரொம்ப ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமா மாறி இருக்கு. போதாக்குறைக்கு வந்து மேடையில் பேசுகிறப்ப அஜித், அதாவது நாகார்ஜுனுடைய கேரக்டரை பற்றி பேசணும் அப்படிங்கிறதுக்காக வெங்கட் பிரபு வந்து அஜித்துக்கு ஒரு டயலாக் எழுதியிருப்பார், இன்னமும் அந்த ஊர் நம்மளை நம்புது அப்படிங்கிற மாதிரியான அந்த விஷயத்தை வந்து மங்காத்தா படத்தில் அந்த விஷயத்தை கோட் பண்ணி அஜித்தை பற்றி அஜித்துங்கிற வார்த்தையை பண்ணி பேசியே வந்து ஸ்டேஜில் பேசினார் கோட் பண்ணி. அது வந்து அவ்வளோ ஒரு கிளாப்ஸ் இது ஆடிட்டோரியமில். ஸோ அஜித்தை மாத்திரம் எதுக்கு அந்த இடத்துல அண்டர்லைன் பண்ணி பேசினார், விஜயை பற்றி எதுவுமே பேசலை. ஸோ இதெல்லாம் வந்து கூட்டி கழித்து பார்த்து அவங்க ரசிகர்கள் வந்து வேணுங்கனே ரஜினி அவர்கள் வந்து விஜய் அவமானப்படுத்துறதுக்காகவே இந்த ரெண்டு விஷயத்தை உள்ளே கொண்டு வந்திருக்காரு. அப்படி தான் அவங்க புரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் இதை ஒரு பிரச்சனையாக கிளப்பியிருக்காங்க. ஏற்கனவே வந்து ஜெயிலர் படத்தினுடைய ஆடியோ வெளியீட்டு விழாவில் அந்த காக்கா கழுகு கதை வந்து ரொம்ப சென்சேஷனாக மாறுனுச்சு. இன்னைய வரைக்கும் இரண்டு ரசிகர்களும் வந்து சோஷியல் மீடியாவில் அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. யார் காக்கா யார் கழுகுங்கிற மாதிரியான அந்த டாப்பிக்கும் போயிட்டே இருக்குது. அதுக்குள்ள வந்து இன்னும் கொஞ்சம் எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுற மாதிரி விஜயை வந்து அவர் நடித்த படங்களையும் ஸ்கிப் பண்ணி விஜயனுடைய பேரை சொல்லாமல் அஜித் பேரை சொன்னது இன்னும் அவங்க தொண்டர்களையும் ரசிகர்களையும் ஒரு இன்னும் கொஞ்சம் மூடியேற்றி விட்டுருக்கு. அதனால் அவங்க வந்து அஜித் ஒரு மேலே தூக்கி வச்சு விஜயை வந்து மட்டம் தட்டி ரஜினி பேசிட்டார், இது விஜயை வந்து அவமானப்படுத்துறதுக்காகவே ரஜினி பண்ணியிருக்கார் அப்படிங்கிற விஷயத்த அவங்க கையில் எடுத்திருக்காங்க. ஸோ இது ரொம்ப ஒரு சென்சேஷனை கிளப்பியிருக்கு, ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்குன்னே சொல்லலாம். இது ஒரு பக்கம் இருந்தாலும் விஜய் வந்து இதை பற்றி எதுவுமே ரியாக்ட் பண்ணவே இல்லை, ரியாக்ட் பண்ணவும் மாட்டார். அவர் அப்படியே கடந்து போயிடுறாரு. அவருடைய எல்லாமே வந்து ஒரு ஃபோக்கஸ் எல்லாம் இப்போ வந்து அவருடைய மாநில மாநாட்டில் தான் இருக்குது. ஆக்சுவலாக வந்து இந்த மாதம் இருபத்தைந்தாம் தேதி மதுரையில் வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநில மாநாடு, இரண்டாவது மாநில மாநாடு நடைபெறும் என அறிவிச்சிருந்தாங்க. அந்த இருபத்தி ஐந்தாம் தேதிங்கிறது போலீஸ் தரப்புலேருந்து எங்களுக்கு வந்து அடுத்த ரெண்டு நாளில் விநாயகர் சதுர்த்தி வருது, அதுக்கு மாநிலம் ஃபுல்லாக நாங்கள் பாதுகாப்பு கொடுக்கணும், அதனால் உங்களுக்கு சரியான பாதுகாப்பு கொடுக்க முடியாது, நீங்கள் வந்து பதினெட்டாம் தேதியிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே ஏதாவது ஒரு நாள் சொல்லுங்கள், அதில் நாங்கள் உங்களுக்கு பாதுகாப்பு தரோம் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் சைடில் கேட்டிருந்தாங்க. நேற்றைக்குள்ளே அதை சொல்ல சொல்லியிருந்தாங்க. அப்புறம் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளோட ஒரு ஆலோசனை நடத்தி நேற்று மாலை வந்து அந்த தேதியும் ஃபைனல் பண்ணி சொல்லிட்டாங்க விஜய் சைட்லேருந்து. ஸோ இந்த மாநில மாநாடு மதுரையில் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு மாலை நான்கு மணிக்கு தொடங்கும் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. மிகவும் பிரம்மாண்டமான முறையில் கூடுதல் எழுச்சியோட இந்த மாநாடு நடக்கும். ஏற்கனவே இந்த மாநாடு பணிகள் தொடங்கிடுச்சு. அதை இன்னும் கொஞ்சம் துரிதப்படுத்தி கழக தொண்டர்கள் அத்தனை பேரும் இருபத்தி ஒன்றாம் தேதி மதுரை மாநகரில் அலைகடலான திரண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஷி ஆனந்தும் கேட்டுக்கொண்டிருக்காரு. ஸோ மாநாட்டு தேதியை விஜய் அறிவிச்சிட்டார் கட்சியினுடைய தலைவர் அப்படிங்கிற முறையில். ஸோ இன்னும் ஒரு கூடுதல் உற்சாகத்தோடு தவெக தொண்டர்கள் வந்து களப்பணியில் இறங்கியிருக்காங்க. முதல் மாநில மாநாட்டை எப்படி ஒரு எட்டு லட்சம் தொண்டர்களோட விழுப்புரம் விக்கிரவாண்டி பக்கத்தில் இருக்கிற வி சாலையில் நடத்தி முடித்தாங்களோ அதே போல் இந்த மாநாடை மதுரையில் மிக பிரம்மாண்டமான முறையில் நடத்த போகிறாங்க. அதை விட கூடுதலாக ஒரு பதினஞ்சு லட்சம் தொண்டர்கள் அங்கே திரளுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டிருக்கு. ஸோ போலீஸாரும் நாங்கள் முழுசாக பாதுகாப்பு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் மாநாட்டு பணியில் இருக்கிறனால விஜய் இதை பற்றி ரியாக்ட் பண்ணுறதோ இதை பற்றி பேசுகிறதோ மாட்டார். ஏன்னா அவர் விஜய் ஏதாவது இதில் சொன்னாலோ இல்லை அவர் ரியாக்ட் பண்ணாலோ அவங்க கட்சிக்காரங்க இது சம்மந்தமாக பேசினாலோ இன்னும் கொஞ்சம் சர்ச்சையாகும். அது மாநாட்டு பணியை பாதிக்கும் அப்படிங்கிறதுனால அது ஜஸ்ட் லைக் that அப்படிங்கிற மாதிரி கடந்து போயிட்டார் விஜய். ஸோ அவருடைய தொண்டர்கள் தான் இதை வந்து ஒரு பெரிய சர்ச்சையாகவோ ஒரு விஷயமாவோ சோஷியல் மீடியாவில் பேசிகிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு இரு நாளில் அடங்கிடும். ஏன்னா இன்னும் ஒரு நாலு நாளில் கூலி படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடும். அது மாதிரியான ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. நன்றி.